வணக்கம் என் சார்பில் மட்டுமில்ல எஸ்ஏசி சார் டைரக்டர் இந்திரஜா எல்லார் சார்பிலையும் சாதாரணமாக இந்த ஒவ்வொரு படத்துலையும் நம்ம சொல்லுவோம் டிஃப்ரெண்ட் பிக்சர் டிஃப்ரெண்ட் பிக்சர்னு ஆனால் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் சொல்கிறோம் இது உண்மையிலேயே டிஃப்ரெண்ட் பிக்சர் ஏன்னா நாங்கள்லாம் இதில் சைடு ஆக்டர்ஸ் மெயின் ஆக்டர் இப்போ இங்கே இருக்கு அதனால தான் இது டிஃப்ரென்ஸ் ஒரு ஒரு வாயிலாக ஜீவனை ஹீரோவாக வச்சு வாய் உள்ளவர்களை பெருமை சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் வச்சு எடுத்த ஒரு படம் அந்த அந்த ஒரு முயற்சிக்கு டைரக்டருக்கும் நீங்க பார்த்த வரைக்கும் உங்களுக்கே அந்த ரியாக்ஷன் தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு நம்ம நெஞ்சு தொட்ட ஒரு சப்ஜெக்ட் இந்த மாதிரி சப்ஜெக்ட் கண்டிப்பா மக்களை போய் ரீச் ஆகணுங்கிறதுக்கு உங்க உதவி தேவை ஆண்டவனோட உதவியும் தேவை இப்போதான் நான் சொல்ல முடியும் இந்த கட்டத்தில் நண்பர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சார் சொன்ன மாதிரி நான் சொல்லிட்டே இருந்தேன் ஒரு டிஃப்ரெண்ட்டான மூவி பண்ணியிருக்கோம் ஒரு புது கன்டென்ட் நாங்கள் சொல்லியிருக்கோம் அதை நீங்கள் பார்த்துட்டீங்க இப்போ படம் நாங்கள் சொன்னது உண்மையை நீங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இப்படிப்பட்ட படங்களை வந்து தியேட்டருக்கு ஜனங்களும் வர வைக்கிறது உங்கள் கையில் இருக்குது ஒரு நல்ல படங்கள் பண்ணியிருக்கோம் டேரக்டர் இவர் தான் புது டேரக்டர் இருந்து வந்திருக்கிறாரு அவரை என்கரேஜ் பண்ணுங்க ஒரு புது டேரெக்டர் தமிழ்நாட்டு கொடுப்போம் அதுக்காகவே நாங்கள் கஷ்டப்பட்டு எடுத்திருக்கோம் ஏன்னா ஒரு ஒரு நாயை வச்சு இந்த அளவுக்கு கமர்ஷியலாக எமோஷன் நீங்கள் பல இடங்களில் வந்து நிச்சயமாக வந்து அந்த எமோஷனை ஃபீல் பண்ணியிருக்கீங்க பல இடங்களை மாங்க என்ன நினைச்சமோ அந்த எமோஷன் நீங்க ஃபீல் பண்ணி இருப்பீங்க நான் இது உண்மையிலேயே ஒரு நல்ல படம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஜனங்கள்ட்ட கொண்டு போய் சேக்கணும்ங்க எல்லாரையும் அன்போட கேட்க நன்றி வணக்கம்

மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து ஜனங்கள்லாம் பார்க்கணும் குழந்தைங்களோட பார்க்கணும் இந்த படம் பார்க்க வைக்கணும் அப்படி பார்க்க வச்சீங்கன்னா இது மாதிரி நல்ல படங்கள் வித்தியாசமான படங்கள் நிறைய ஆடியன்ஸ் இது அதை கதையும் ஒரு கேள்வி ஒரு செய்தியை நீங்க சொல்லிக்கணும்னு சொன்னது இந்த படத்துடைய நாயகனான ஒரு நாயர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமேலு வந்து ஒரு பெரிய கேசிக்கிறீங்க இந்த நாய்க்குள்ள மன கேசுல அது மாதிரி வந்து கொஞ்சம் ஒன்று ஒழுங்குன மாதிரி இருக்க மறுபடியும் அரசியலுக்கு வந்து தாதி எனக்கு அரசியல் நீங்கள் ஆசை போயிடுச்சு அதெல்லாம் அது வேண்டாம் இப்போ அரசியலை பற்றியே பேசுவான படத்துக்கு படத்துக்கு ப்ரமோஷன் கொடுங்க அதுதான் நான் திரும்பி திரும்பி கேட்குறேன் ஆ இங்கே போய் நீங்கள் வந்து டைவர்ட் பண்ணி டோட்டலாக மாற்றிட ஓகே கிட்டத்தட்ட நூறு வ தேட்ரு கொடுத்துருக்காங்கப்பா இந்த நூறு தேட்ரு ஓடினாவே போதும் அது ஓட வைங்கன்னு போதும் அதுக்கு மேல இந்த எங்க படம் அந்த நூறு தியேட்டர்ல நல்லா ஓடி ஜனங்கள் பார்க்க வச்சு அதை பண்ணிட்டீங்கன்னா போதும் அதுக்காகத்தான் இது வந்து படம் முடிஞ்ச உடனே உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுல இதுக்காகத்தான் இத பேசுறோம் நீங்க உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கறது இது ஒரு வல்காரிட்டி இல்லாத ஒரு இது இல்ல ஒரு பெரிய கமர்ஷியல் இல்லாத ஒரு அழகான ஒரு படம் ஒரு புது கன்டென்ட் கொடுத்துருக்காரு இல்லையா அத <laughs> ஜனங்கள்ட <laughs> இந்த படத்தை பத்தி தயவு பண்ணி நாய் வந்து பைரவான் சொல்லுவாங்க ஆன்மீகத்துல அது தெரியாதா நினைச்சு நாங்க வைக்கலங்கை ஒரு கடவுளுடைய பேரு அது நாய் வாகனம் அது அந்த மைண்ட்ல ஒரு பவர்ஃபுல்லான பேர் அது பைரவான்றது

சோ கண்டிப்பா வந்து ஹூரன் ரொம்ப அழகான படம் இதை வந்து நீங்க எல்லாருமே பார்த்துட்டீங்க நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டே சேர்க்கணும் ஏன்னா ஒரு போதை பொருட்கள் கத்தி குத்து ரத்தம் இந்த மாதிரி இல்லாம ஒரு மனிதனையும் மிக்க மிக்க படத்தை வந்து நாங்க எல்லாருமே கொடுத்துருக்கோம் அழகான ஒரு டெப்யூ டேரெக்டர் கொடுத்துருக்காரு ஸோ அவரையும் சப்போர்ட் பண்ணுங்க ரொம்ப அழகான ஒரு டீம் அண்ட் ரொம்ப தேவையான கண்டென்ட் நீங்க எல்லாமே பார்த்திருப்பீங்க நீங்க தான் மக்கள் கிட்ட கொண்டு சேர்க்கணும் சேர்பிங்கிற நம்பிக்கையோட நாங்க எல்லாருமே வெயிட் பண்றோம் தேங்க் யூ அனைவருக்கும் தன் மகன் ஒரு கன்றை தேர்காலில் இட்டு கொன்று விட்டான் என்பதற்காக ஆராய்ச்சி மணி அடித்த பசுவின் குரலை கேட்டு தன் மகனை கொன்று நீதி வழங்கிய மனு சோழனுடைய மண் இது நம்மை நம்பி ஒரு தாயாகிய நாயின் குரலை கதையாக இயக்குனர் நிதின் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளுக்கும் கூட என்கிற ஒரு சூழலியலை ஒரு கதையாக்கி தந்திருக்கிற வித்தினை நாம் ஆதரிக்க வேண்டும் இந்த நல்ல செய்தியை அன்பை பகிர்கிற அகத் அறத்தை பகிர்கிற இந்த படத்தை மக்களிடத்திலே எடுத்து கொண்டு போய் சேர்க்கின்ற பேருதவியை நீங்கள் அனைவரும்